நம்ம அதை எப்போதும் கீழே விழுறோம், தடுமாறுறோம். எழுவதற்காக தாங்க. நீங்க 100 தடவை கீழே விழுறீங்களா, 100 தடவையும் அந்த பூமாதேவி உங்களுக்கு கை தூக்கி தான் கொடுக்குறது. எந்திரிக்கிறீங்க இல்லையா?
ம்.
அது ஒரு நம்பிக்கை தானே. இந்த பொழுது இன்னைக்கு போய் படுக்கிற பொழுதே நீங்க அப்படியே நொந்து நூலாகி அப்படியே இது வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி தான் படுக்கிறீங்க.
அசந்து அசந்து போய்.
இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, உங்கள் மனதுல சூழ்நிலைகள் கிறக்கமான சூழ்நிலை இருந்தா அப்படியே நீங்க வாங்க, வெளியில வாங்க. அந்த சூழ்நிலையிலிருந்து பாருங்க, விடியாத இரவு எங்கேயுமே கிடையாதுங்க, வடியாத வெள்ளம் எங்கேயுமே கிடையாது, முடியாத துக்கம் எங்கேயுமே இருக்காது.
ம்.
இன்னைக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், பிள்ளைகளோட வேலை, உத்தியோகம், அல்லது ரொம்ப வேண்டப்பட்டவர்களை நம்ம பிரிஞ்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இதுவும் கடந்து போகும் இல்லைங்க, எதுவும் கடந்து போகுங்க, எதுவுமே.
ம்ஹ்ம். இது இது நல்லா இருக்கு.
ஆமா, எதுவும் கடந்து போகுங்க. எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க இதுவும் கடந்து போகும்.
அதேதான் சொல்லி சொல்லி பழக்கப்படுத்திட்டாங்க.
இல்லைங்க, இதுவும் இல்லைங்க, எதுவுங்க, எதுவும் என்ன கேட்டா எதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வாங்க.
எதுவோ.
நம்ம அதை எப்போதும் கீழே விழுறோம், தடுமாறுறோம். எழுவதற்காக தாங்க. நீங்க 100 தடவை கீழே விழுறீங்களா, 100 தடவையும் அந்த பூமாதேவி உங்களுக்கு கை தூக்கி தான் கொடுக்குறது. எந்திரிக்கிறீங்க இல்லையா?
ம்.
அது ஒரு நம்பிக்கை தானே. இந்த பொழுது இன்னைக்கு போய் படுக்கிற பொழுதே நீங்க அப்படியே நொந்து நூலாகி அப்படியே இது வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி தான் படுக்கிறீங்க.
அசந்து அசந்து போய்.
ஆனா பொழுது வெடிந்து எழுந்த உடனே பறவைகளோட சத்தம், சூரிய பகவானோட தரிசனம் எல்லாம் பார்த்த உடனே மனசுக்கு ஒரு இதமாக இருக்கின்றது இல்லையா?
சுறுசுறுப்பு, சத்தம், கீச்சொலி.
வீட்டு முன்னால துளசி செடி வச்சிருக்கிறீங்களா? நீங்க அப்பார்ட்மெண்ட்ல கொண்டு பண்ணி எங்க வேணாலும் இருங்க, ஒரே ஒரு துளசி செடி இந்த பாசலையாவது வைங்க. வசதி இருக்கிறவங்க பெருசா வைங்க. அந்த துளசியை நீங்க பாத்தீங்கன்னா, திரிபுராகாய வித்மிகை துளசி பத்திராயுதிமிகை தன்னோ துளசி பிரஜோதயா, இதாங்க காயத்ரி மந்திரம். துளசிக்கு உண்ட காயத்ரி மந்திரம். இல்லைங்க, அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வராது, பிரச்சனையே கிடையாது. சும்மா அப்படியே லேசா துளசி அப்படியே தொட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அதுவே வாழ்க்கையில வெற்றியா இருக்கும். வாழ்க்கையில என்ன சூழ்நிலை, எப்படியாப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அந்த பிரபஞ்சம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க இல்லையா? அந்த பிரபஞ்ச சக்தி கண்டிப்பாக நம்மை காப்பாற்றும். நம்ம என்ன செய்யறோமோ, நம்ம எதை விதைத்தோமோ கண்டிப்பா நம்ம அதை அறுவடை பண்ணுவோம். நல்லதெல்லாம் செஞ்சோம்னா நல்லது கண்டிப்பா நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது. நான் ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கக்கூடிய எழக்கூடிய வேலையில என்ன எதிர்மறை விஷயங்களாக இருந்தாலும் சரி, அந்த தர்மம் நமக்கு துணையாக இருக்கும். இந்த நிகழ்ச்சி கேட்கறீங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் நான் சொல்றேன், கேட்காதவங்களுக்கு நீங்க சொல்லுங்க. நம்ம செய்த தர்மங்கள் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கம் அப்படிதான் இருக்கிறது. வீட்டுல நல்ல சூழ்நிலையில உருவாக்குங்க. வீட்டுல உடைந்த பொருட்கள், கண்ணாடி, உடைந்து போன அலமாரி, உபயோகப்படுத்தாத காலணிகள், உபயோகப்படுத்தாத எல்லாத்தையும் அப்புறப்படுத்துங்க.
அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்த.
வியாழக்கிழமைகள்ல வீட்டை வந்து நீர்ல கல் உப்பு கொஞ்சம் வாங்கி இது ஒரு புடி அளவு உப்பை போட்டு வீடுகளை வந்து மோ பண்ண. நீங்க பண்ணலையா, பணிப்பெண் செய்யறாங்களா, வீட்டுல வேற யாராவது செய்யறாங்க, மருமக செய்யறாங்களா, மகள் செய்யறாங்க, யாரோ ஒருத்தவங்க செய்ய முடியலையா நீங்களாவது செய்யுங்க. அந்த விளக்குகளை வந்து வீட்டுல பிரகாசமாக எரியட்டும், வீட்டுல நறுமணம் இருக்கட்டும், வீடு சுபிட்சமாக இருக்கட்டும். அதாவது நம்பிக்கை தாங்க மனிதனோட வாழ்க்கை. இந்த நம்பிக்கை, பிழைப்போம் என்ற நம்பிக்கை இருக்கக்கூடியவன் கடல்ல விழுந்தாலும் அவன் கண்டிப்பாக நீந்த கற்றுக்கொள்கிறானுங்க. கண்ணதாசன் சொன்னது, நம்பிக்கை தான் மனிதனோட வாழ்க்கை. அதனால உங்க வாழ்க்கையில எவ்வளவு சிரமங்கள் இருக்கலாம், நீங்க வந்து வியாபாரத்தோட தோற்றவர்களா இருக்கலாம், விற்பனை பகுதி முகவர்களா இருக்கலாம், நான் இன்சூரன்ஸ் கொடி கட்டி பறந்தாலும் போய் போச்சு அது போச்சு எதுவுமே நடக்கலை, இல்லைங்க. ஒரு நாளைக்கு எல்லாமே சரியாக வரும். உங்களுடைய காலங்கள் நேரங்கள் உங்களுக்கு சரியாக வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். இது பிரபஞ்சத்தினுடைய நியதிங்க. பிரபஞ்சம்னா எல்லாரும் கேட்பாங்க, அதுக்கு தனியா போய் கோஷம் எடுக்கணுமா? எல்லாரும் கேட்பாங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படிங்க பேசுறது, பிரபஞ்சத்துக்கிட்ட பேச முடியுமான்னு. பிரபஞ்சம்ன்றது தெய்வங்க. நீங்க சும்மா கையெடுத்து அப்படியே நீங்க வேண்டி நடப்பது எல்லாம் நலமாக நடக்க வேண்டும், எனக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். உங்களை சார்ந்தவர்கள், உங்க பையன் இருக்கிறாரா, உங்க பேரை சொல்லுங்க, பேரை சொல்லி அவருடைய நட்சத்திரம், ஒரு ராசி நல்லபடியா இருக்கணும். வாழ்க்கையில இந்த கடைசி காலகட்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மறைவு அப்படின்றது எந்த விதமான எதிர்மறையான சூழ்நிலைகள் இல்லாம, படுக்கையில இருந்து அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லாம, நான் படுத்து அந்த படுக்கையில இந்த என்னுடைய மறைவு என்பது இருந்தால் ரொம்ப சுகமாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள். எல்லாருக்கும் மரணம் ஒரு நாளைக்கு நிச்சயங்க. யாருமே வந்து பிடிச்சி இங்கேயே தொங்கிட்டு இருக்க போறது இல்லைங்க. நான் இவர் யார், எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு அந்த மறைவு என்பது நிச்சயமாக இருக்குங்க.
நிச்சயம்.
அது தெரிந்தவர்கள் நிறைய பேர் பல பேர் இருக்கலாம், தெரியாதவர்கள் பல பேர் இருக்கலாம். அதனால நம்பிக்கையோடு இருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு சூழ்நிலைகள் மாறி வருங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க.
சரிங்க. இதுக்கு இன்ப தகவலோட ஒரு அழகான ஒரு பேடை ஒண்ணு வச்சுருக்குது, கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது.
சரி, இதற்கு முன்னால ஒரு சின்ன விஷயத்த பார்ப்போங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த கிரகணம் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இது ரெண்டு கிரகணம் இருக்குங்க.
ம்.
அடுத்த வாரத்துல நான் வந்து பார்க்கும் பொழுது இந்த சூரிய கிரகணத்துக்கு என்ன மந்திரம், சந்திர கிரகணத்துக்கு என்ன மந்திரம். இப்ப என்கிட்ட இருக்கிறது இந்த நிகழ்ச்சி ரொம்ப நீளமாயிடக்கூடாதுன்னு பாக்குறோம். இந்த ரெண்டு கிரகண காலகட்டத்துல என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க. அது நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. கிரகண காலகட்டத்துல கர்ப்பமா இருக்கிற பெண்கள் வெளியே போகக்கூடாது, அன்னைக்கு பூசணிக்காய் வெட்டக்கூடாது, தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. அதுல ஏதோ நிறைய உண்மைகள் உத்தரகாலாம இருந்ததுலயும் அப்படிதான் சொல்லப்படுகிறது. ஆனா அந்த கிரகண காலகட்டத்துல சாப்பிடாம இருக்கிறது நல்லது, உபவாசம் மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது, மந்திரங்களை கேட்கறது ரொம்ப நல்லது, மந்திரங்களை தீட்சையா பெறுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சரி, உங்க ரெண்டு பேருக்குங்க, இல்ல நிகழ்ச்சி கேட்கிற யாரா இருந்தாலும் சரி,
அதுதான் பொருத்தம். எங்க ரெண்டு பேரும்
கேட்கிற எல்லாருக்கும் சரி, உங்களுக்குங்க ஒரு தகவலுங்க.
நம்ம இப்போ வந்து எல்லாம் மாடர்ன் சிவிலைசேஷன். இப்போ இந்த காலகட்டத்துல பாம்பு பூரான்லாம் பார்க்கறது ரொம்ப அபூர்வமாகி போச்சு. ஆனாலும் கிரகண காலகட்டத்துல ஒரு நியதி இருக்குங்க. கிரகணம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த பாம்பு கடிக்கும், தேள் கடிக்கும், பூரான் கடிக்கும் சொல்றாங்க இல்லையா அந்த மந்திரம். ஏன்னா கிரகணம்ன்றது அந்த காலத்துல என்ன சொல்றாங்க, பாம்பு விழுங்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே சொன்னாங்க. எனக்கு அப்படிதான் சொன்னாங்க, பாம்பு வந்து கிரகத்தை முழுங்கிருந்தா அப்படின்னு. அதனால இந்த கிரகண காலகட்டத்துல இந்த விஷக்கடிக்கு உள்ள மந்திரத்தை நீங்க கற்றுக்கொள்றது, யார்கிட்டயாவது குரு மூலமாக உபதேசமாக பெறது கண்டிப்பாக 100% பலிக்குங்க. உங்க தாத்தா பாட்டி இருந்தா கண்டிப்பா அதை சொல்லியிருப்பாங்க. நான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையா நினைச்சுங்களேன். கிரகண காலகட்டத்துல விஷக்கடி இறங்குவதற்கு, விஷத்தை முறிப்பதற்கு உண்டான மந்திரம் என்ன இருக்கிறதோ அதை கற்றுக்கொள்ளுங்கள். கிரகண காலகட்டத்துல அந்த மந்திரத்துக்கு 100% பலன் அப்படின்னு உத்தர காலாமிரதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல உங்க மகனுக்கு, உங்களுடைய பேரனுக்கு, உங்களுடைய பேத்திக்கு, உங்களுடைய மகளுக்கு, மகள் போல் இருக்கக்கூடிய மருமகளுக்கு யாருக்காவது நீங்க வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லணுமா? ஏதாவது சில மந்திரங்கள், ஒரு பிள்ளையார் மந்திரம் இருக்கலாம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய வித்மகே தன்னோ தந்தி பிரச்சோதியாது அப்படின்னு சொல்ல போறீங்களா? அவங்கள கூப்பிடுங்க. தர்ப்பைய, ஒரு தொடு தர்ப்பிய, ஒரு சின்ன தர்ப்பியை எடுத்து அவங்க மேல வைங்க, நல்லா உச்சந்தலையில வைங்க. இதெல்லாம் கிடைக்கலங்க, அந்த நேரத்துல என் கையில ஒண்ணுமே கிடைக்கல, அப்படியே கையை வைங்க தலையில. கையை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுங்க. பேர பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, யாராவது தொட்டில்ல இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட கிரகண காலகட்டத்துல நீங்க மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாம். அவங்களுக்கு ஆயுள் வந்து நல்லா இருக்கணுமா? திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவாருகமிவ பந்தநாத் மிருத்யோர் முட்சியம் ஆமிர்தாத் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம். எப்படி வெள்ளரிக்காய் தன்னால உழுவிருத கொடியில பழுத்து அந்த மாதிரி தான் அவங்களோட மரணம் இருக்கணும், நல்ல நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு சொல்லு. வீட்டுல வந்து இந்த கிரகண காலகட்டத்துல மிக சிறந்த மந்திரங்கள் ஒலிக்கி செய்வதற்கு என்ன தெரியுங்களா? இப்பெல்லாம் போன்லயே பண்ணலாம். ருத்ரசமகம் பாராயணம், அது ரொம்ப நல்லது. அதே போல லட்சுமிக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீசூக்தம், ஓம் கிரண்யவர்ணாம் கரணியும் சுவர்ண ரஜரச்சனாம் சந்திராம் கிரண்மயீம் லட்சுமியும் ஜாதவேதோ மமாவக, இந்த மாதிரி 15 இருக்கு இருக்குங்க. இந்த மந்திரங்கள்லாம் அந்த வீட்டுல ஒலிச்சா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ததாஸ்து சொல்லுது இல்லையா, அந்த தேவதைகள் உங்களுடைய வீட்டை ஆசீர்வதிக்கும். கிரகணம் முடிஞ்ச உடனே எல்லாம் ஸ்நானம் பண்ணி நீங்க என்ன பண்ணலாங்க, உங்களுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உத்தர காலாமருத்தர் சொல்ற பிதிர் தர்ப்பணம் அமாவாசையில பண்றோம் இல்லையா, இந்த மாதிரி கிரகண காலகட்டத்துல இந்த பிதிர் தர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுதுங்க.